கடவுளுடன் ஓர் உரையாடல். தீபாவளி. அதிகமான வேலை. கடவுள் ஒருத்தர் கிட்டத்தான் எக்ஸ்கியூஸ் பொறுத்துக் கொள்ளுமாறு கேட்க முடியும். வேறு எந்த வேலையையும் தள்ளிப்போட முடியாது. அன்று கடவுளுக்கு அப்புறம்தான் எல்லாமே. ஆனால் இன்று அப்படி இருக்க முடியவில்லை. குளித்து புத்தாடை உடுத்தி காலை உணவு முடித்து பூஜையை மாலைக்கு தள்ளிப் போட்டு ஆண்டவனிடம் எக்ஸ்கியூஸ் கேட்டாயிற்று. பட்டாசு வெடிக்க வேண்டும். ஆபீஸ் சம்பந்தமான நாலு மெயில்கள் அடித்து அனுப்ப வேண்டும். கால வரம்பிற்கு உட்பட்டது. வெளிநாட்டிற்கு தீபாவளி இல்லையே. பின்னர் ஏதோ ஒரு மதிய உணவு. நடுநடுவே உறவினர்களின் செல்போன் பரிமாற்றங்கள். தீபாவளியாயிற்றே. மழையில் நேரத்தோட பூ பறிக்கணும், கட்டணும். நித்தம் ஆகிற ஒரு மணி நேர வேலை. பூஜையை மட்டும் எக்ஸ்கியூஸ் ஆண்டவா எக்ஸ்கியூஸ் ஆண்டவா என்று நேரத்தை தள்ளிப் போட்டுக்கொண்டே இருந்தேன். திரும்பவும் மாலையில் பட்டாசு வெடிப்பதற்கு நின்றதில் இரண்டு மணி நேரம் கழிந்தது. ஒரு வழியாக தீபாவளி வேலைகளை முடித்துவிட்டு பூஜை செய்வதற்கு தயாரானேன். கீழே விழுகிற அளவிற்கு கால் வலி, இடுப்பு வலி. பூஜை வேலை செய்யாமல் இருந்து விடலாமா? உடம்பு கெஞ்சியது. நாளை செய்தாலென்ன என்று தோன்றியது. கடவுள்கிட்டேயே போய் கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாரென்று. பரவாயில்லைன்னு சொல்கிறாரா இல்லை இப்பவே செய்யின்னு சொல்கிறாரா என்று சோக மூஞ்சியுடன் ஒரு ஓரமாக நின்று கடவுளை எட்டி பார்த்தேன். பேச்சில்லை. ஒரு முறை முறைச்சாப்போல இருந்தது. இவ்வளவு நேரம் தள்ளி போடுறேன்னு பொறுத்துக்கினேன். இப்போ நாளைக்கா? தீபாவளின்னு தெரியாதா? ஒரு கடி. ஐயோ என்னை மன்னிச்சிடுன்னு விறுவிறுவென்று எங்கிருந்து சக்தி வந்ததோ தெரியாது. நடராஜர், விநாயகர், சிவலிங்கம், பூமி உருண்டை, விளக்கு எல்லாமே கருங்கல்லும் பித்தளையும் தான். அனைத்தையும் இரு கைகளிலும் எடுத்துக்கொண்டு அபிஷேகம் செய்வதற்காக கிச்சனுக்கு ஓடினேன். நல்ல வேளை காலையிலேயே ஊற வைத்த புளி நன்றாக ஊறியிருந்தது. படபடவென்று நடராஜர் சிலையையும் விளக்கையும் தேய்த்தேன். யூடியூபில் எத்தனை விதமாக துலக்க கற்றுக் கொடுத்தாலும் நாம் செய்வதை திருத்திக் கொள்வதற்கு நேரமில்லை. பின் கருங்கல் சிற்பங்களை நன்றாக நல்லெண்ணெய் விட்டு தேய்த்தேன். பைப்பை திறந்து குளிர்ந்த நீரில் சிலைகளை நன்றாக குளிர வைத்து குளிப்பாட்டினேன். பின்னர் பால் பாக்கெட்டில் இருந்த சில்லென்ற பாலை ஒரு கப் ஊற்றி சிலைகளுக்கு பாலபிஷேகம் செய்து மனம் குளிர்ந்தேன். குற்ற உணர்வு சிறிது சிறிதாக குறைந்து சந்தோஷத்திற்கு மாறியது.
சரி, இவங்கெல்லாம் இங்கேயே இருக்கட்டும். போய் காஞ்ச பூக்களையெல்லாம் எடுத்துட்டு துணியால் வாரி துடைச்சிட்டு படங்களை துடைத்து பொட்டு வைக்கலாம் என்ற சோர்வுடன் சென்றேன். இடத்தை நன்றாக சுத்தம் செய்த மறுகணம் சாமி சொன்னார், பரவாயில்லை, பொட்டெல்லாம் ஆயுத பூஜைக்கு வச்சதால் நல்லாவே இருக்கு, அதனால் இடத்தை சுத்தம் பண்ணதே போதும் என்றார். சாமி தனக்குள் வந்துட்டார்னு ஆட்டமாடி சாமி சொன்னதா விபூதி அடித்து சொல்லுவாங்க, பார்த்திருக்கேன். ஒரு சிலர் வெத்தலையில் குறி போட்டு சாமியோட பேசுவாங்க. இன்னும் சிலர் தியானத்தில் நேருக்கு நேராக இறைவனை சந்தித்ததை பற்றி சொல்லுவாங்க. இங்கே அப்படியெல்லாம் எந்த வரைமுறையும் கிடையாது. வீட்டு ஆளுங்க கிட்ட எப்படி பேசுகிறோமோ அப்படித்தான் எளிதான உரையாடல்கள் நித்தம் நடக்கும். இறைவன் அனைத்து படங்களையும் இப்போது துடைத்து கொண்டிருக்க வேண்டாம் என்று கூறியதில் ஒரே குஷி. குதூகலத்துடன் அபிஷேகம் செய்த சிலைகளுக்கு மட்டும் குங்குமத்தை குழைத்து பொட்டு வைத்தேன். கடவுள் வேலை பழுவை குறைத்ததனால் அவரை மனதார பாராட்டி பாட்டெல்லாம் படித்து பயங்கரமான பக்தியுடன் நன்றி கூறினேன். பால், பழம், தேங்காய் வச்சு அமோகமாக மணி அடித்து இரவு பத்தரை மணிக்கு மன திருப்தியுடன் பூஜையை முடித்தேன். டிடிங் டிடிங் என்று ஃபோனில் மெசேஜ் சத்தம். ஏஜென்ட் தான் அனுப்பியிருந்தார். வீடு அவங்களுக்கு பிடிச்சிருக்காம், உடனே வாங்கிக்கிறாங்களாம். கடவுளும் நானும் அர்த்தத்தோடு கண்களால் சந்தோஷத்தை பரிமாறிக்கொண்டோம். இதற்காகத்தான் கூறுவது போலும் thank God என்று. புரிந்து கொண்ட கடவுளுக்கு நன்றி.